நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
அவனுக்கு எப்ப எங்க அப்பாவும் முக்கியம்னு தோணுதோ அப்பா வரட்டும்.
ஒருவேளை நான் வரவே இல்லைனா?
எங்க அப்பாவுக்கு போனா நான் இந்த வீட்லயே இருந்துடுறேன்.
ஐயோ, இப்படி பேசுறாளே.
மாப்பிள மாப்பிள,
ராசா.
பாட்டி நீங்க சும்மா இருங்க, அவனை கூப்பிடாதீங்க. அவனுக்கு புரியட்டும் எனக்கு எங்க அப்பா எவ்வளவு முக்கியம்னு.
எனக்கு உன்னை பிடிக்கல, அவ்வளவுதான். இந்த ஜென்மம் இல்ல, எப்பவுமே நீ எனக்கு மருமகன் ஆக முடியாது.
அப்பா வேணுமா நான் வேணுமா இவன் கண்டிஷன்லாம் போட்டா எனக்கு இவன் வேணாம். எங்க அப்பா தான் வேணும்.
Raji விடுமா.
இதான் எங்க அப்பா. எங்க அப்பா இப்படிதான் இருப்பார்.
சொல்லு Vishnu.
டேய், எப்படா வர?
இல்லடா, என்னோட லீவெல்லாம் எக்ஸ்டெண்ட் பண்ணாத, நாளைக்கு நான் வந்துடுவேன்.
மச்சான், நேத்து ஆபீஸ்ல என்ன நடந்துச்சுன்னு தெரியுமா?
டேய் சும்மா நொய் நொய்ங்காத, ஃபோனை வை. நாளைக்கு நான் வந்ததும் நேரில் பேசிக்கலாம். பை. அண்ணா,
என்னப்பா?
மதுரைக்கு பஸ் எப்பண்ணா வரும்?
இங்க எப்பாச்சும் தான் வரும். ஆட்டோ பிடிச்சு கோவில்பட்டி போயிருங்க, அங்கேருந்து நிறைய பஸ் இருக்கு.
அப்போ இங்கே வராதா?
எப்பயாவது 1-2 தான் வரும்.
சரிண்ணா.
என்னம்மா நீ அவன் கூப்பிட்டப்பவே கூட கிளம்பி போயிருக்க வேண்டியதானே? அதை விட்டுட்டு வெட்டினா ஏன் பேசிக்கிட்டு இருக்க? இப்ப என்னாச்சு? அவன் பாட்டு கிளம்பி போயிட்டான், நீ உட்கார்ந்து அழுதுகிட்டு இருக்க.
அழாத தாயி, தாலி கட்டின பிறகு புருஷன் தான் முக்கியம். அப்பா ஆத்தா அதுக்கப்புறம் தான். அவன் வான்னு சொன்னப்பவே நீ கூட போயிருக்கலாம்ல. அப்புறமா அவன் கோபம் குறைஞ்சதும் பக்குவமா பேசி கூட்டிட்டு வந்தா போச்சு. இப்ப அவனை சபையில விட்டு கொடுத்த மாதிரி ஆகி போச்சுல.
அப்போ எல்லாரும் முன்னாடியும் அப்பாவை விட்டு கொடுக்க சொல்றீங்களா?
ஆமா, அப்பா பொல்லாத அப்பா வந்த அன்னையிலிருந்தே மாப்பிளைய முறைச்சுக்கிட்டே கிடக்குறாரு. நின்னா குத்தம், நடந்தா குத்தம், சாப்பிட உட்கார்ந்தா பாதியில எந்திரிச்சு போறது. மாப்பிள்ளையும் வயசு பையன், அவருக்கும் கோபம் வரத்தானே செய்யும். அவரும் எவ்வளவு நாளைக்கு தான் அசிங்கப்பட்டு நிப்பாரு. பொறுத்து பொறுத்து பார்த்துட்டு கிளம்பி போயிட்டாரு.
யாருக்காக நீ சண்டை போட்டியோ அவன் கொஞ்சமாவது இதுக்காக கவலைப்பட்டானாமா? எனக்கு என்னன்னு வண்டி எடுத்துட்டு போய்கிட்டே இருக்கானாமா? அவனுக்காக சண்டை போட்ட நீ இங்க உட்கார்ந்து அழுதுகிட்டு இருக்க.
மாப்பிள்ளை கிளம்புறேன்னு சொன்ன உடனே என்ன ஏதுன்னு கேட்டு சமாதானப்படுத்தலாம்ல. புடிச்சு வச்ச பிள்ளையார் மாதிரி உங்க அப்பா உட்காந்துருக்கானே.
அவனை துரத்துனதே அவன் தானே, அப்புறம் எங்க நிறுத்தி கேட்கறது?
நிஜமாவே கிளம்பிட்டீங்களா?
இதில் பொய் சொல்றதுக்கு என்ன இருக்கு?
என் மேல ஏதாச்சும் கோவம் இருந்தா என்கிட்ட காட்ட வேண்டியதானே? எதுக்கு என் பொண்ணுகிட்ட காட்டணும்? ஊருக்கு வரும்போது ஒன்றா சேர்ந்து தானே வந்தீங்க. வீட்டுக்குள்ள வந்தா ஒன்னா தான் வருவேன்னு அடம்பிடிச்சு சண்டை போட்டீங்க. திரும்பி போறப்ப நீங்க மட்டும் திரும்பி போறது நல்லாவா இருக்கு? என் பொண்ணை விட்டுட்டு போற அளவுக்கு அப்படி என் மேல என்ன கோவம்?
உங்க மேல கோவம்லாம் இல்லைங்க, வருத்தம். நீங்க என்னை வெட்டுவேன் குத்துவேன்னு சொன்னப்போ கூட என்னால் உங்க முன்னாடி தைரியமா நிற்க முடிஞ்சது. ஆனா நீங்க உயிரை விடுறதுக்கு முடிவு எடுத்ததுக்கு அப்புறம் எனக்கு ரொம்ப பயமாயிடுச்சு. என்னை நீங்க கொன்னே போட்டிருந்தா கூட செத்து போன எனக்கு எந்த சங்கடமும் கிடையாது. உங்க பொண்ணோட பொட்டை நீங்களே அழிச்சிட்டீங்களேன்னு வாழ்க்கை பூரா நீங்க சங்கடப்பட்டிருப்பீங்க. ஆனா நாங்க பண்ண கல்யாணம் பிடிக்காம நீங்க உயிரை விட்டுருந்தீங்கன்னா எங்க நிலைமை என்ன ஆகுறது?
இருக்கிற ஒரே தொல்லையை முடிஞ்சிருச்சுன்னு நிம்மதியா வாழ வேண்டியதானே?
உங்களை நான் தொல்லைன்னு நினைச்சிருந்தா நாங்க ஏங்க இவ்வளவு தூரம் வந்திருக்க போறோம்? உங்க வீட்டு வாசல்ல வந்து நின்று எங்களை ஏத்துக்கோங்கன்னு ஏன் கெஞ்ச போறோம்? ஊர்லயே இருந்திருக்க மாட்டோமா? உங்களெல்லாம் ஓரம் கட்டிட்டு ஒரு வாழ்க்கை வாழணும்னு நான் நினைக்கவே இல்லை. உங்க பொண்ணுன்னு நினைக்கல. பாத்தீங்கல்ல, உங்களுக்காக அவ என்ன தூக்கி போட்டா. அதாங்க Raji. அவளுக்கு நீங்களும் வேணும், நானும் வேணும். என்னை விட நீங்க தாங்க அவளுக்கு முக்கியமா வேணும். உங்களுக்கு எதனா ஒன்று ஆச்சுன்னா, அதுவும் எங்களால் எதனா ஒன்று ஆச்சுன்னா, அதுக்கப்புறம் எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் சரி, நானும் உங்க பொண்ணும் சந்தோஷமா வாழவே முடியாது. நீங்க உசுறு விட்டு உங்க குடும்பமும் சிரமப்பட்டு நாங்களும் சந்தோஷமா வாழாம எதுக்குங்க இதெல்லாம்? உங்க பொண்ணு உங்ககிட்டே திரும்ப வந்துட்டா நான் போறேன், நீங்களா சந்தோஷமா இருங்க. உங்ககிட்டேருந்து எடுத்த பொருளை உங்ககிட்டே திரும்ப கொடுத்துட்டேன், என்ன விட்டுருங்க. ராஜியோட ஒரு சந்தோஷமான வாழ்க்கை வாழணும் தான் நான் இவ்வளோ போராடினேன். அப்பாவை கொன்னுட்டோன்ற கில்ட்டியோட அழுதுட்டு இருக்கிறவளை என்னால் பார்த்துட்டு இருக்க முடியாது. உங்க பொண்ணு உங்ககிட்ட திருப்பி கொடுத்துட்டேன்.
என் பொண்ணை திருப்பி கொடுத்துட்டேன் திருப்பி கொடுத்துட்டேன்னு திரும்ப திரும்ப அதே பல்லவே பாடிட்டு இருக்கீங்க. அவளை திருப்பி கொடுத்துட்டீங்க, அவகிட்ட இருந்து எடுத்துட்டு போறீங்களே, அதெல்லாம் யார் திருப்பி கொடுக்கறது?
நான் என்ன எடுத்துட்டு போறேன்?
என்ன எடுத்துட்டு போறீங்களா? அவ சந்தோஷம், சிரிப்பு, அவளோட மனசு, இதெல்லாம் எப்படி திருப்பி தருவீங்க? உன் முன்னாடி வீரப்பா போடான்னு சொல்லிட்டு ரூமை பூட்டிட்டு அழுதுட்டு இருக்கா, அதுக்கு என்ன வழி?
அம்புட்டு தூரம் காதலிச்சிங்களே, அதெல்லாம் எதுக்கு? இப்படி பாதியிலே விட்டு போறதுக்கா? ஆத்தாக்காரி அழுவா, அப்பங்கார வெட்டுவேம்பான், இல்ல தொங்குவேம்பான். சுத்தி இருக்கிற சொந்த பந்தம் உங்க அப்பா அதை பண்ணானே இதை பண்ணானேன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் நடக்கும்னு கல்யாணத்துக்கு முன்னாடி உங்களுக்கு தெரியாதா? இப்படி நடந்தா விட்டுட்டு போயிடுவீங்களா? என்ன நியாயம் இது?
இல்லைங்க, நீங்க உயிரை விட்டுருவேன்னு சொன்னது.
சரி சாவறேன், எனக்கு பிடிச்ச மாதிரி தான் ஒரு 50 வருஷம் வாழ்க்கை வாழ்ந்துட்டேனே, செத்து தான் போறேன். கல்யாணத்தை நிறுத்துவேன், நான் செத்து போயாவது என் பொண்ணை சந்தோஷமா இருக்க விட மாட்டேன்னு ஒரு அப்பா சொன்னானா அவன் சாவட்டும். அதை காரணமா சொல்லி நீ காதலிச்ச பொண்ணை விட்டு போயிடுவியா?
இப்போ என்ன என்னதான் பண்ண சொல்றீங்க?
ஒழுங்கா வண்டியில ஏறி வீட்டுக்கு வாங்க. சின்னவங்க நீங்க, உங்க வாழ்க்கையை தியாகம் பண்ணுவீங்க. உங்க காதல காவை வாங்கிட்டு எங்களை சந்தோஷமா இருக்க சொல்லாதீங்க. இந்த பார், நான் ஊர்க்காரையா, பொண்ணை பெத்தவன், உணர்ச்சி வசப்பட்டு ஏதாவது பேசுவேன், முட்டாள்தனமா தோணுனதெல்லாம் செய்வேன். அதெல்லாம் தாங்கிக்கிற அளவுக்கு உனக்கு பொறுமை கிடையாதா?
இல்லைங்க, இதெல்லாம் சரியா வராது, விட்டுறலாம்.
இந்த பார், வர்ற கோவத்துக்கு அடிச்சு பல்லகெல்லாம் பேத்துருவேன். வீட்டுல பொண்ணு உட்காந்து அழுதுட்டு இருக்கா. எங்க அப்பனா ஆத்தால என்ன ஒரு விரோதி மாதிரி பாக்குறாங்க. என் பொண்டாட்டி என்னடா அவ கையால பச்சை தண்ணி தர மாட்டேங்கிறா. இப்படி என்ன பழி வாங்கிட்டு நீ சந்தோஷமா போயிடுவியா?
ஐயோ, அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க.
இப்ப என்ன வேணும் உனக்கு? உன் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கணுமா? அதையும் கேட்டுறையா, என் பொண்ணை விட்டு போயிடாதீங்க.
ஏங்க இப்படிலாம் செய்றீங்க? நான் என்னங்க கேட்டேன் உங்ககிட்ட? நீங்க நினைக்கிற அளவுக்கு நான் மோசமானவன் இல்லை. நான் அவளை நல்லா பார்த்துப்பேன். என்னை நம்புங்கன்னு தானே கேட்குறேன். வேற என்னங்க நான் உங்ககிட்ட எதிர்பார்க்குறேன்? உங்க வீட்டில் ஒரு புள்ளைய என்னை ஏற்றுக்கங்க. உங்க சொத்து சுகம் எதுவுமே எனக்கு வேணாம். உங்களை பார்த்துக்கிற உரிமையை மட்டும் கொடுங்கன்னு தானே கேட்குறேன். தோல்ல கை போட்டு தம்பின்னு ஒரு வார்த்தை சொன்னீங்கன்னா உங்க காலு கீழே எப்பவும் கிடப்பேங்க. அப்படி என்னை மனசால ஏற்றுக்க முடியும்னா நான் உங்க கூட வரேன். முடியாதுன்னா தயவு செஞ்சு என்னை விடுங்க, நான் இப்படியே போயிடுறேன்.
இப்படிலாம் போக முடியாது. நீ நானும் சேர்ந்துதான் இருந்தாகணும், அதான் விதி. என் வீட்டுல எல்லாரும் உன்னை கொண்டாடுறாங்க. இதுக்கு மேல உன்னை வெறுக்கிறதுக்கு காரணம் கண்டுபிடிச்சா நான் தான் முட்டாள். பேசாம வீட்டுக்கு வாங்க, வண்டியில ஏறுங்க.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
இப்ப என்ன தாத்தா பண்றது?
ஒன்னும் பண்ண முடியாதுமா. மாப்பிள்ளை திரும்பி வர்றது உங்க அப்பன் கையில தான் இருக்கு. என்ன பண்றது? உங்க அப்பன் லேசில் இறங்கி வர மாட்டான், மாப்பிள்ளையும் வர மாட்டான்.
இல்ல தாத்தா, அது
Raji,
என்ன மாநாடு போட்டு எல்லாரும் என்ன திட்டிட்டு இருக்க மாதிரி இருக்கு?
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லையே.
மாப்பிள்ளை வீட்டை விட்டு கிளம்புறது காரணம் என்னோட தப்பு தான். மாப்பிள்ளை பஸ் ஸ்டாண்டில் பார்த்து பேசி மன்னிப்பு கேட்டாச்சு.
மன்னிப்பெல்லாம் ஒன்றும் இல்லை, நானும் தப்பு பண்ணியிருக்கேன். நான் மாமா கிட்ட சாரி சொல்லிட்டேன்.
அட, இது என்ன கூத்தா இருக்கு? இப்பதான் எலியும் பூனையுமா கிளம்பி போனாங்க, அதுக்குள்ள திரும்பி வந்து மாமா மாப்பிள்ளன்னு கொஞ்சுகிறாங்க.
அதானே,
அம்மா, நான் உனக்கு எவ்வளோ முக்கியம்னு நீ நிரூபிச்சிட்ட. அப்பாவா புருஷனான் பிரச்சனை வந்தப்ப அப்பா தான் வேணும்னு நீ ஒத்த கால நின்ன பாரு, அங்க நீ வசந்துட்டம்மா. பதிலுக்கு உன்னை எனக்கு எவ்வளோ பிடிக்குன்னு நானும் நிரூபிக்கணும்ல. அதான் முடிவு பண்ணிட்டேன். உன் சந்தோஷத்தை விட எனக்கு வேற எதுவும் முக்கியம் இல்லை. உன் புருஷனை உன்கிட்ட கொண்டாந்து சேர்த்துட்டேன். இனி அவனை பத்திரமா பார்த்துக்கிறது உன் பொறுப்பு. வடிவு, அப்படியே நம்ம ஜோசியக்காரன்ட்ட ஃபோன் பண்ணி பேசிட்டேன். வர புதன்கிழமை வீட்லயே ஒரு சின்ன வரவேற்பு மாதிரி வச்சுக்கலாம். கேட்குறவங்களுக்கெல்லாம் பதில் சொல்ல முடியல. என்ன எல்லாருக்கும் சந்தோஷம் தானே?
நிஜமாவே சொல்றேன்டா, இப்பதான் என் மனசு நிறைஞ்சிருக்கு. ரொம்ப சந்தோஷமா இருக்குடா.
ஆமா ராசா, இப்ப எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு ராசா.
நீங்களாம் நினைக்கிற அளவுக்கு நான் ஒன்றும் மோசமானவன் கிடையாது. அதுக்காக நான் தப்பே பண்ணலன்னு சொல்ல வரல. பண்ண தப்ப திருத்திக்க தயாரா இருக்கேன். யாரும் மனசுல எதுவும் வச்சுக்க வேணாம். கொஞ்சம் பஞ்சாயத்து ஆஃபீஸில் வேலை இருக்கு, நான் போயிட்டு வந்துடுறேன்.
அப்பா தேங்க்ஸ்பா.
என்னம்மா அதெல்லாம், இதுக்கு போய் நன்றி சொல்லுவாங்க? இது என் கடமைமா.
வடிவு, மாப்பிள்ளை காலையில இருந்து பசியோட இருப்பாரு, போய் காப்பி போட்டு கொண்டா போ.
ம், சரிங்க அத்தை.
மாப்பிள, நிறைய பேர் விட்டு கொடுக்கறதுன்னா தோத்து போறதுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா உண்மை அது இல்லப்பா, விட்டு கொடுக்கறது தான் உண்மையிலேயே ஜெயிக்கிறது.
ஆமா, இந்த தத்துவம் யாருக்கும் தெரியாது பாரு. கோவமா கிளம்பி போன புள்ள குளிச்சே வந்திருக்கு. அதுக்கு ரெண்டும் ஏதாவது பேசிக்கிட்டு இருக்கட்டும், வாங்க நம்ம போவோம்.
சரி சரி சரி.
சாரி.
நான் தான் சாரி சொல்லணும்.
காரணம் இல்லாம நீ போறேன்னு சொல்ல மாட்டேன்னு எனக்கு தெரியும். ஆனா அந்த இடத்துல அப்பாவை என்னால விட்டு கொடுக்க முடியல.
நான் போறேன்னு சொன்னப்போ அவ்வளோ ஈஸியாக போன்னு சொல்லிட்டேன். அப்போ அவ்வளோதானா?
நீ போக மாட்டேன்னு எனக்கு தெரியும்.
அப்படியா?
ஆமா.
ஆனா எங்க அப்பாவே வந்து உன்னை கூட்டிட்டு வருவாருன்னு நான் நினைக்கவே இல்லை. ஏன் சிரிக்கிற?
என்ன தைரியமா போன்னு சொல்லிட்ட. ஆனா நான் போனதுக்கு அப்புறம் நீ அழுவேன்னு எனக்கு தெரியும். பொண்டாட்டி.
என்ன
அவ்வளோதானா?
என்ன அவ்வளவுதானா?
மொத்தமாகவே உன் சைட்ல இருந்த எல்லா பிரச்சனையும் ஓவர்.
அதுக்கு
ட்ரீட் எதுவும் கிடையாதா?
இந்த சின்ன ஊர்ல என்ன ட்ரீட் தர முடியும்?
ட்ரீட் கொடுக்கறதுக்கு சின்ன ஊர்லாம் வேணாம், சின்ன இடம் இருந்தாலே போதும். எனக்கு ஒன்று கூட.
இப்ப வா.
ஆமாம், இப்போதான் ஒன்று அட்வான்ஸாக கொடு, மீதி நான் ராத்திரி வாங்கிக்கிறேன்.
முடியாது.
சரி, நான் கொடுக்குறேன்.
அப்பா,
ஏய், அவர்லாம் இப்போ நம்ம சைடு.
தாத்தா,
என்னம்மா
தாத்தா, உன் மாப்பிள்ள உன்னை கேட்டு பிரச்சனை பண்ணிட்டு இருக்கான் தாத்தா.
அவர் கேக்குறத கொடுத்துருமா.
கேட்டியா?
ஐயோ.
Lakshmi.
என்ன?
இல்ல, உனக்காக தான் இங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். நீ பார்த்தும் பார்க்காதமே போற.
எனக்காக எதுக்கு வெயிட் பண்ற?
இல்ல Lakshmi, நான் உன்னை கேன்டீன்ல பார்த்தேன். சரி, உன்னை அங்க டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு தான் இங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
இப்போ உனக்கு என்ன வேணும்?
நீ தான் வேணும்.
நான் சீரியஸா பேசிட்டு இருக்கேன், நீ சிரிச்சு காமெடி பண்ணாத.
நீ சீரியஸா இருக்கிறதுனால தான் நான் சிரிச்சு காமெடி பண்ணிட்டு இருக்கேன்.
என்ன சொல்ல வர?
நான் ஒன்றும் சொல்ல வரல. ஆலிவர் ஸ்டோன் சொன்னதை சொல்ல வந்தேன். Lakshmi, உலகத்துல பெரிய சந்தோஷம் எதுனா மத்தவங்களை சிரிக்க வச்சு சந்தோஷப்படுறது தான். அதை தான் நான் உன்கிட்ட ட்ரை பண்ணிட்டு இருக்கேன்.
Vishnu, உன்னால என்ன அழ வைக்க தான் முடியும், சிரிக்க வைக்க முடியாது. கஷ்டப்படுத்த தான் முடியும், சந்தோஷப்படுத்த முடியாது.
என்ன Lakshmi சொல்ற?
போதும் போதும், ஒண்ணுமே தெரியாத மாதிரி மூஞ்ச வச்சுக்கிட்டு நீ கொடுத்த கஷ்டம் எல்லாம் போதும். இனி உன்னோட பேச்சுக்கு மயங்க நான் ஒன்னும் பழைய Lakshmi இல்ல.
ஆனா நான் பழைய Vishnu தான் Lakshmi.
வேணா Vishnu, இப்படி தேவையில்லாததெல்லாம் பேசாத. இப்ப என்ன விஷயத்துக்கு என்ன கூப்பிட்ட?
எல்லாம் உன் அப்ரூவலுக்காக தான்.
என்ன அப்ரூவல்?
இல்ல Lakshmi, டீம்ல புதுசா ஆள் எடுக்கணும்னு சொல்லிட்டு இருந்தியே, அதுக்கு தான்.
அத ப்ராஜெக்ட் மேனேஜர் நான் பண்ணணும், டீம் லீடர் நீ பண்ணக்கூடாது.
Lakshmi, ப்ராஜெக்ட் மேனேஜருக்கு டீம் லீடர் ஹெல்ப் பண்ணலாம்ல?
ஹெல்ப்பா? நீயா? எனக்கு நீ டென்ஷன் கொடுக்காம இருந்தாலே போதும். உன் ஹெல்ப் எல்லாம் ஒன்னும் எனக்கு தேவையில்லை.
இப்படி சொன்ன எப்படி Lakshmi? ஒரு டீம் லீடரா என்னால இந்த வேலை கூட செய்ய முடியலன்னா அப்புறம் எதுக்கு இந்த டீம் லீடர் போஸ்ட் எல்லாம்?
நான் இன்னைக்கே ரிசைன் பண்றேன் Lakshmi.
ரொம்ப சந்தோஷம்.
என்ன Lakshmi ஷாக் ஆவன்னு பார்த்தா இப்படி சந்தோஷமா சொல்லிட்டு இருக்க?
நீ தானே சொன்ன மத்தவங்களை சந்தோஷப்படுத்துறது தான் உண்மையான சந்தோஷம்னு. நீ வேலையை ரிசைன் பண்ணா இந்த வேலை இன்னொருத்தனுக்கு கிடைக்கும், அது அவனுக்கு சந்தோஷம் தானே?
அவனுக்கு வேணா சந்தோஷமா இருக்கலாம், ஆனா இன்னொருத்தருக்கு ரொம்ப வேதனையா இருக்குமே.
யாருக்கு? உனக்கு தானே?
எனக்கு இல்ல, உனக்கு.
அப்படிலாம் ஒன்னும் இல்ல.
Lakshmi, உன் உதடு தான் அப்படி சொல்லுது, ஆனா மனசு அப்படி சொல்லல.
இங்க பார் Vishnu, இப்படி சென்டிமெண்டா பேசி என்ன எமோஷனல் ஆக்காத ப்ளீஸ்.
சரி, நான் பேசல. இந்தா, இதை அப்ரூவல் பண்ணு.
ரஞ்சனி, ஜானகி, கோத, ரேஷ்மி, ஜூலி, யார் இவங்கெல்லாம்?
Lakshmi, ரஞ்சினி தெரியலையா? நம்ம ரஞ்சினி Lakshmi. என் மேல கூட இப்ப கம்ப்ளைண்ட் கொடுத்தாலே அந்த ரஞ்சினி தான்.
ஏ, அவ உன்னை அசிங்கப்படுத்தினது பத்தாதா?
Lakshmi, இன்னா செய்தாரே ஒருத்தல் அவர் நான நன்னையும் செய்து விடல்.
சரி, யார் இந்த ஜானகி?
என்ன Lakshmi, இந்த ஜானகி மறந்துட்டியா? நம்ம ஜானகி Lakshmi. இந்த 2 மாசத்துக்கு முன்னாடி இன்டர்ன்ஷிப்காக வந்திருந்தாலே அந்த ஜானகி தான். என்ன மாமா மாமான்னு சுத்தி சுத்தி வந்தாலே அந்த ஜானகி தான். என்ன Lakshmi யோசிக்கிற? நம்ம பாக்கி மாமியோட பொண்ணு
இந்த கோதை யாரு?
Lakshmi. நம்ம Susan டீம்ல கொஞ்ச நாள் வேலை செஞ்சாலே, என்ன கூட எப்ப பார்த்தாலும் போவதே பாப்பாளே, அந்த கோதை தான்.
இந்த ரேஷ்மி, ஜூலி எல்லாம்?
இவங்கெல்லாம் என்னோட காலேஜ்ல படிச்சவங்க. இதுல ரேஷ்மி இருக்கால, பிரமாதமா மட்டன் கிரேவி செய்வா. அப்புறம் இந்த ஜூலி சூப்பரா மீன் குழம்பு வைப்பா.
நான் என்ன ஹோட்டலுக்கு ஆள் எடுக்க சொன்னேன்?
அது இல்ல Lakshmi, இதெல்லாம் இவங்களோட பெஸ்ட் குவாலிட்டிஸ் தானே.
ஒரு மண்ணாங்கட்டியும் வேணாம்.
என்ன Lakshmi இப்படி சொல்ற? நான் எங்க டீமுக்கு பேர் கூட வச்சிட்டேன், ரோஜா கூட்டம். சும்மா 5 பெண்களோட சார்லி ஏஞ்சல்ஸ் இருக்க மாதிரி நானும் ஒரு 5 பொண்ணுங்களோட Vishnu ஏஞ்சல்ஸா மாற போறேன்.
என்ன வெறியேத்தாத Vishnu.
என்ன Lakshmi பொறாமையா?
ஆமா, இவர் பெரிய கிருஷ்ணரு, இவரோட கண்ணாம்பூச்சியாட அப்படியே கண்ணீரெல்லாம் காத்துட்டு இருக்காங்க.
எப்படி Lakshmi இவ்வளவு கரெக்டா சொல்ற?
போதும் Vishnu, எனக்கு நிறைய வேலை இருக்கு.
எனக்கு கூட தான் நிறைய வேலை இருக்கு.
உன் வேலை தான் என்னன்னு எனக்கு தெரியுமே. டீமுக்கு ஆள் எடுக்கிறேன்ற பேர்ல ஊர்ல இருக்க எல்லா பொண்ணுங்களையும் கூப்பிட்டு வச்சு வெட்டித்தனமா பேசிட்டு இருப்ப, அப்படிதானே?
கொஞ்சம் அப்படி கூட வச்சுக்கலாம்.
நீ எல்லாம் திருந்தவே மாட்ட Vishnu.
Lakshmi, நான் பொண்ணுங்க கிட்ட பேசினா உனக்கே இவ்வளவு கோவம் வருது?
அது வந்து
நான் சொல்லிட்டா? ஏன்னா நீ என்ன லவ் பண்ற.
அப்படிலாம் ஒண்ணும் இல்ல.
அதுதான் உண்மை Lakshmi, நீ என்ன லவ் பண்ற. உன்னால என்ன மறக்கவே முடியல. அதனால்தான் நான் எந்த பொண்ணோட பேர் சொன்னாலும் உன்னால அதை தாங்கிக்கவே முடியல. ஏன் Lakshmi உன்னை நீயே கஷ்டப்படுத்திக்கிற?
இல்லாத ஒண்ணு சொல்லி நீதான் என்ன கஷ்டப்படுத்துற Vishnu.
இல்ல Lakshmi, உன் மனசுக்குள்ள இருக்கிறது இஷ்டம், ஆனா அதை நீ மறைக்க நினைக்கிறது ரொம்ப கஷ்டம்.
உன் கவிதையை ரசிக்கிற மனநிலைமையில நான் இல்ல. தயவு செஞ்சு என் மனசை கஷ்டப்படுத்தாத.
என் பாதையில நான் போறேன், உன் பாதையில நீ போயிட்டே இரு.
நான் ஒரு உண்மையை சொல்லிட்டா, நீ போயிடு போயிடுன்னு சொல்லும் போதெல்லாம் நீ போகாத போகாதன்னு சொல்ற மாதிரியே இருக்கு.
அப்போ உன் காதுல ஏதோ பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். போய் நல்ல டாக்டர் கிட்ட காட்டு.
ஓகே, காட்டிட்டா போச்சு. தேன்மொழின்னு ஒரு இஎன்டி ஸ்பெஷலிஸ்ட் எங்க வீட்டு பக்கத்துல இருக்காங்க. சும்மா அவங்க பாக்குறதுக்கு நஸ்ரியா மாதிரி நச்சுன்னு இருப்பாங்க. இன்னைக்கு சாயந்தரமே நான் உங்ககிட்ட ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு போயிட்டு வந்துடுறேன். பை.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் Vijay.
Good morning Viswanathan.
Good morning.
அப்புறம் எப்படி இருக்கீங்க?
நான் இருக்கிறதெல்லாம் இருக்கட்டும், நம்ம பேசின விஷயம் என்னாச்சு?
நம்ம பல விஷயம் பேசியிருக்கோம். நீங்க எந்த விஷயத்தை சொல்றீங்க?
நக்கல்லாம் இருக்கட்டும், அசோசியேட்ஸுக்கு இன்சென்டிவ் பற்றி பேசினோமே, அதை பற்றி நீங்கள் எதுவுமே சொல்லல. அதுக்கான வேலையெல்லாம் முடிஞ்சுதா?
Viswanathan, வெளி உலகத்துல மௌனம் சம்மதத்துக்கு அறிகுறி. ஆனா கார்ப்பரேட் உலகத்துல silence means nothing is going to happen.
This is very unfair. நம்ம அசோசியேட்ஸ் கொடுத்த ப்ராமிஸ்க்காக அவங்க நமக்கு அவங்களோட உழைப்பை கொடுத்துருக்காங்க. அவங்க உழைப்புலேருந்து வந்த ப்ராஃபிட் அவங்க கிட்ட ஷேர் பண்ணுறதுல என்ன பிரச்சனை உங்களுக்கு? ப்ராஃபிட் வர அளவுக்கு அவங்க வேலை செய்யலைன்னா பரவாயில்ல, நமக்கு தான் ப்ராஃபிட் கிடைச்சிருக்கே.
எல்லா ப்ராஃபிட்டையும் அசோசியேட்டுக்கு கொடுத்துட்டா கம்பெனி எங்க போறது?
எல்லா ப்ராஃபிட்டும் யார் சார் கேட்டாங்க? அசோசியேட்ஸ்க்கு என்ன ப்ராமிஸ் பண்ணோமோ, என்ன கமிட் பண்ணோமோ அதை கொடுங்க. சேர்மேன் அண்ட் ஷேர் ஹோல்டர்ஸ் மட்டும் தான் கம்பெனியா? அப்புறம் அவங்களெல்லாம் அசோசியேட்ஸ்னு சொல்கிறீங்க? ஒர்க்கர்ஸ்ன்னு சொல்லாமே, இன்னும் சரியாக ஸ்லேவ்ஸ்ன்னு கூட சொல்லாமே.
ரொம்ப அதிகமாக பேசுறீங்க Viswanathan, இது சரியில்லை.
நான் எப்படி பேசணுங்கிறது நீங்கள் நடந்துக்கிறதுலாம் இருக்குது. அசோசியேட் சம்பாதிச்சு கொடுக்குற சர்ப்ளஸ் ப்ராஃபிட்டில் அவங்க கிட்ட ப்ராமிஸ் பண்ண மாதிரி ஷேர் பண்ணாமல் ஏமாத்துறவங்க கிட்ட எப்படி பேசுறது? மீட்ரு போடாமல் ஓட்டுற ஆட்டோக்காரங்கிட்ட எப்படி பேசுகிறோமோ அப்படி தான் உங்ககிட்டயும் பேச முடியும்.
என்ன சார் கம்யூனிஸ்ட் மாதிரி பேசுறீங்க? அப்படியே பார்த்தாலும் means of production is not owned by them.
அப்போ ஹியூமன் ரிசோர்ஸஸ் எல்லாத்துக்கும் ஷேர் ஹோல்டர்ஸ் தான் ஓனர் சார். அவங்களோட heart, mind, body and soul எல்லாத்தையும் சேர்த்து வாங்கிட்டீங்களா? அவங்க வேலை செய்கிறதுக்கு ஒரு மிஷினையும் ஒரு இடத்தையும் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்டீங்கன்னா அவங்க ப்ரொடியூஸ் பண்ணுற சர்ப்ளஸில் அவங்களுக்கு ஷேர் கொடுக்கக்கூடாது, அப்படி தானே? தேவைப்படும் போது மட்டும் employees engagement, emotional involvement, self initiative, அது இது நிறைய பேசுவீங்க.
ஏன் இவ்வளவு பேசுறீங்க? நம்ம எங்கேயும் ரைட்டிங்ல போனஸ் கொடுப்போம்னு சொல்லவே இல்லையே. அப்புறம் எப்படி அவங்க எதிர்பார்க்கலாம்?
ஆனுவல் இன்சென்டிவ், போனஸ் பற்றி எல்லாம் ஆஃபர் லெட்டர்ஸ்லையும் அப்பாயின்மெண்ட் லெட்டர்ஸ்லையுமே இருக்குது. அந்த போனஸ் நல்லா தரோன்னு கிரைசிஸ் அப்போ சொன்னோம். அதை நம்பி சம்பளம் இல்லாமலும் குறைஞ்ச சம்பளம் வாங்கி வேலை செஞ்சாங்க. அந்த போனஸ் பற்றி தான் பேசிகிட்டு இருக்கோம். ரைட்டிங்கில் கொடுக்கலன்னா சொல்ல முடியாது. ஆனுவல் பட்ஜெட்டில் அதையும் சேர்த்து ப்ரொஜெக்ட் பண்ணி தான் போர்டு அப்ரூவல் வாங்கியிருக்கோம். இப்போ நீங்கள் இவ்வளோ தீவிரமாக பேசுகிறீங்கன்னா சேர்மேனும் போர்டு மெம்பர்ஸும் இதே மாதிரி போனஸ் கொடுக்க வேண்டான்னு டிசைட் பண்ண மாதிரி தெரியுது. நீங்கள் தப்பாக அட்வைஸ் பண்ணுறீங்க. You are guiding them wrong.
நோ நோ நோ, இதுதான் சார் சரி. ஒவ்வொரு வருஷமும் காசு சேர்த்துக்கிட்டே இருக்கணும். அப்பதான் என் வேலையை நான் காப்பாத்திக்க முடியும்.
எவ்வளோ காலம் சார் உங்கள் வேலையை நீங்கள் காப்பாற்றிட்டு இருப்பீங்க? இந்த கம்பெனி இருக்கிற வரைக்கும் தானே. இப்படி பண்ணால் கம்பெனி சீக்கிரம் மூடிட வேண்டியதுதான். அப்புறம் உங்களுக்கு எங்கே வேலை?
என் வேலையை பத்தி நீங்க ஏன் சார் கவலைப்படுறீங்க?
என் கவலை அது இல்லை சார். என் கவலை அவ்வளோ சிம்பிளானதும் இல்லை. உங்களை மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸ்ட்டுக்கு எல்லா எம்ப்ளாயிஸையும் எக்ஸ்ப்ளாய்ட் பண்ண ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துட்டேனே, அதான் என் கவலை. இந்த முடிவை மாற்றி ஆகணும். We have to do what we have promised. அதை செய்யலைன்னா கம்பெனிக்கு பாதிப்பு பயங்கரமாக இருக்கும். பல பின் விளைவுகள் வரும்.
அப்படி என்ன சார் ஆயிடும்? என்ன பயமுறுத்துறீங்களா?
பயமுறுத்தல சார். நம்மளாம் என்ன குழந்தைங்களா? I cannot lead the organisation anymore. I will resign my job.
தாராளமா பண்ணுங்க, ப்ளீஸ் do. ஒரு பிரச்சனையும் இல்லை. <laughs>